Mahanadhi serial நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மகாநதி சீரியலில் அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுதுன்றதை இந்த ஒரு வீடியோவில் ஒரு குட்டி ப்ரமோவை பார்க்கலாம் வாங்க. இந்த இடத்துல காவேரி இருந்துட்டு வெண்ணிலா வந்து உடம்பு ரெக்கவர் ஆகட்டும், அதுக்கப்புறமா நம்ம விஜய் கிட்ட எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், இப்போ நம்ம பேசி அவருடைய மனசை காயப்படுத்த வேண்டான்ட்டு காவேரியை முடிவெடுக்கிறாங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் பார்த்தீங்கன்னா வெண்ணிலா பார்க்க போவாங்க. வெண்ணிலா இருந்துட்டு விஜய் நீ என்னை விட்டு எங்கேயும் போகாது, என் கூடவே இரு அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி வெண்ணிலா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ விஜய் இருந்துட்டு இங்கே பாரு வெண்ணிலா, நான் உன்னை விட்டு எங்கேயும் போகல சரியா, நான் உன் கூட தான் இருக்கேன், நீ ரொம்ப பயப்படாத அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல டாக்டர் வந்துட்டு நீங்கள் கூட இருங்க, நீங்கள் இல்லைன்னா தான் அவங்க இந்த அளவுக்கு வந்து டென்ஷன் ஆகுறாங்க, அவங்களுக்கு இது மாதிரி எல்லாம் நடக்குது, கூடவே இருங்கன்றாங்க. ஏற்கனவே நம்ம காவேரி கூட இல்லைன்ட்டு தான் இந்த அளவுக்கு ஃபீல் ஆகுறா. இப்போ நம்ம இவ கூடயே இருந்துட்டு அவளை நம்ம கண்டுக்கலைன்னா அப்போ காவேரி என்ன நினைப்பா, என்ன இது ரெண்டு பக்கம் மாட்டி நம்ம இப்படி கஷ்டப்படுறோமேன்னு ஃபீல் ஆகுறாங்க. காவேரி இந்த பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறது தெரிஞ்சு ராகினி, என்ன காவேரி இந்த அளவுக்கு கவலைப்படுற, ஆனால் உன்னை நினைச்சாலே கவலையாக இருக்குது, பாவம் நீ ஒவ்வொரு நாளும் கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்க, உன்னை என்னென்ன சொல்கிறது அப்படின்ட்டு அந்த இடத்துல காவேரியை போயிட்டு இன்சல்ட் பண்ணுறாங்க. காவேரி ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.